Hi friends, welcome to KSP GALATTA FAMILY. இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம வாங்கின மளிகை சாமான் எவ்வளோ வாங்கியிருக்கோம், என்னென்னலாம் வாங்கணும், எவ்வளோ ஆச்சுன்றத வீடியோ தான் போட்டிருப்போம்.
நாங்கள் கம்மியாக தான் பொருள் வாங்கினோம். எப்பயுமே அதிகமாக தான் வாங்குவோம். இந்த வாட்டி ரொம்ப கம்மியான பொருள் தான் வாங்கினோம்.
இது வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறன்ற வீடியோ தான், ஃபுல்லாக பாருங்கள்.
அதுக்கே வந்து எவ்வளோ ஆச்சு தெரியுமா? 2716 ரூபாய் ஆயிடுச்சு. 2716 ரூபாய்.
பசிக்காங்களா?
கிட்ட வச்சுக்கோ. இப்போ எல்லாத்தையும் எல்லாத்துலேயும் போடணும். டப்பாங்க வேற இல்லை.
கொடு கொடு, நான் போடுறேன்.
காஞ்ச மிளகா அதை மூடிடு.
இது ஏன் பழைய போடு இதில் சேர்க்குற?
அது உப்பு தான், உப்பு ஒன்றும் இல்லை.
கொடு, நான் தான் கட் பண்ணேன்.
இவருக்கு எப்பயுமே மல்லிகை சாமான் வாங்கினா இவர் தான் கட் பண்ணுவார்.
அதுக்கு தான் கத்திரிக்கோளோட ரெடியாக இருந்தேன் ஆரம்பத்துலேருந்து.
இந்த கட் பண்ணி இந்த மிளகாத்தூள் அப்புறம் இந்த இது அந்த பொருள் எல்லாம் அந்த டப்பால போட்டு போடணும்.
பூண்டு கவர்லேயே போட்டு வச்சுக்கலாம். கடலப்பருப்பு டப்பாவில் போட்டுக்கோ.
கடலப்பருப்பு டப்பா பத்தாதே. பூண்டு இந்த டப்பால போடு.
போ, போய் பார்த்து எத்தனை போவாங்க, அதெல்லாம் அங்கே இருக்கும்.
அந்த மூட்டையில தான் இருக்கும், அது எடுக்கிறியா?
எந்த மூட்டையில்?
அது இங்க இல்ல, நான் தேடி பார்த்து தானே வரேன்.
அதெல்லாம் இல்லடி, இங்கே இருக்குடி. இரு, நான் தேடி போவேன்.
சரி போ, இல்லாம தான் வர போறாரு ஏமாந்து.
லொட்டாய் கட்ட இருக்க முடியாது.
டப்பாங்க நிறைய வாங்கினேன், எங்க போச்சுன்னு தெரியல.
இங்கே இருக்குது. அப்புறம் இந்த டப்பால என்ன டப்பா?
அதுல எல்லாம் எல்லா திங்ஸ் இருக்கு. பூண்டு வந்து இந்த டப்பால போட்டுக்குவோம். பத்து வீடியோ எடுக்கும் போது வீடியோ முடிக்கிற வரைக்கும் எழுந்து போக கூடாது பத்து.
ம், டப்பா இல்லையா நீ? இது எவ்வளோ கோபமாக இருக்கிறவங்க.
இரு புடி, இதை போடு. ஏன்னா போன வாட்டி நான் மளிகை சாமான் வாங்கும் போது அந்த மளிகை சாமானுக்காக ஒன்னொன்னுத்துக்கும் கரெக்டா எண்ணி எத்தனை மளிகை சாமான் பொருள் வாங்குறோமோ அதுக்கேற்ற டப்பா தான் வாங்கி வச்சேன். இப்ப அந்த டப்பாங்களே காணும், எங்க போச்சுன்னு தெரியலையே. மூடி புளியை வந்து இந்த டப்பால போட்டுருவோம். ஒரு ஒரு சைஸுக்கும் இப்ப கடுகுனா இப்போ ஒரு 100 கிராம் வாங்குவோமா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு டப்பா. இப்போ உப்பு போடணும்னா அதுக்கேற்ற ஒரு டப்பா, மிளகாத்தூளுக்கு ஒரு மிளகாத்தூளுக்கு வாங்கல, சர்க்கரை, பருப்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு டப்பா வாங்கி வச்சேன். டப்பாங்களே காணும். சரி ஓகே. என்ன கடலப்பருப்பு போய் சாப்பிட்ற?
அப்புறம்
காஞ்ச மிளகாய் இப்போ எல்லாமே போட்டாச்சு. காஞ்ச மிளகாய் எங்கேருந்து எடுத்த எல்லாத்தையும்?
அது டப்பாவில் இருந்துச்சு.
எந்த டப்பால?
கடுகு டப்பா, கடுகு டப்பாவில், கடுகு டப்பாவில் கவரில் இருந்துச்சு.
Okay okay. இப்போ வந்து காஞ்ச மிளகாய் போடுறதுக்கும் உளுத்தம் பருப்பு போடுறதுக்கு, அப்புறம் நம்ம பேட் அப்பளம் போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் டப்பா இல்லை. என்ன பண்றது? ஏய் வெறும் கடலப்பருப்பு சாப்பிடாத,
அப்புறம் அப்படியே அப்புறம் கவர்லேயே வச்சுக்கலாம். காஞ்ச மிளகாயும் கவர்லேயே வச்சுக்கலாம்.
வெறும் கடலப்பருப்பை சாப்பிடுது வயிறு வலிக்கிறது.
கேமரா ஆன் இல்லைன்னா நெத்தி டச்சுன்னு இருந்திருப்பா.
சோப்புங்களெல்லாம் வந்து பீரோல அடுக்கி வச்சிடணும்.
ஆமாம், பீரோவில் பத்திரமா பூட்டி வச்சுருவாங்க.
வேற எங்கேயாவது வச்சா பத்திரமா பூட்டி வைக்கல, எலிலாம் இருக்கும்ல, அது கடிச்சிரும். அதனால தான். பூண்டு எதில் போட்டேன்? இதான் இந்த பூண்டு அது ஆனால் சுட்டுக்கணும். பூண்டு மிளகாத்தூள் போட்டு வச்சாச்சு. எவ்வளோ வருது பார்த்தீங்களா? இவ்வளோதான் வருது. இது எத்தனை மாதம் வருதுன்னு நம்ம நோட் பண்ணி வைக்கணும். அப்போதான் நெக்ஸ்ட் மந்த் வாங்கும்போது கரெக்டாக இருக்கும்.
மந்த் ஆன் மந்த்னு சொல்லு.
ஓகே, இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இதெல்லாம் இதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் செல்ஃபில் அடுக்கி வச்சுட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். அப்புறம் நீங்களும் வந்து சிக்கனமாக வாங்கி சிக்கனமாக யூஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு பொருள்லையும் ₹1 சேவ் பண்ண முடிஞ்சா கூட சேவ் பண்ணுங்க, நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக வாங்கி அதை வேஸ்ட் பண்ணி கீழே கொட்டுறதுக்கு கொஞ்சமாக வாங்கி அதை சேஃப்டி பண்ணலாம். நானும் அதனால தான் அப்படி கொஞ்சமாக வாங்கியிருக்கேன்.
பண்ணலாம் பண்ணலாம்னு கட்சியில் என்ன மாதிரி பேசுகிறீங்க. அதெல்லாம்
எல்லாரும் சாப்பிட்டீங்களா நைட்டு? இப்போ வந்து டைம் என்ன ஆகுதுன்னா 10:13 ஆகுது. நைட்டு 10 மணிக்கு உட்காந்து மளிகை சாமானை பேக் பண்ணிட்டு இருக்கோம். சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
என்ன தெரியுதுன்னே தெரியலையே
ஓகே, மளிகை சாமான்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சிலதுக்கு முன்னாடி டப்பா இல்லை, அதுக்கு முன்னாடி டப்பா வாங்கிட்டு இல்லை, வீட்லேயே நமக்கு டின்னெல்லாம் நிறைய இருக்கும் இந்த பொருள்லாம் போடுறதுக்கு, அதை எடுத்து க்ளீன் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சிக்கனமாக வாங்கியிருக்கேன். ஸோ வேஸ்ட் ஆகாமல் ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இது
உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்? உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்? சோத்த துணிலாம் போய் யாருக்கு வீடியோ பார்க்க சொன்னது?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக வாங்கியிருக்கேன். இதை விட சிக்கனமாக எப்படி வாங்கலாம், உங்களுக்குன்னு சில ஐடியாலாம் இருக்கும்ல, அதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டே பேருக்கே, எங்க ரெண்டு பேருக்கே இவ்வளோ ஆயிடுச்சு.
ரெண்டு பேர் எங்கள் பையன்,
ஒரு ஃபேமிலி, என் பையன் 3 பேர், நாங்கள் 3 பேர் சேர்ந்து.
3 பேர் சேர்ந்து குடும்பம் நடத்துவோம்.
அது என்னன்னே தெரியலங்க. வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணாலே வாய் பயங்கரமா உளருது. என்னென்னவோ பேசுறேன். நான் ஒன்று பேசணும்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி பேசுவேன். ஆனா நான் பாட்டுன்னு எதேதோ உளறிக்கிட்டே இருக்கிறேன். இவர் வேற கலாய்ச்சிக்கிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிக்கனமா வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இதை விட சிக்கனமா எப்படி வாங்கலாம், எப்படிலாம் சேவ் பண்ணலாம்னு உங்களுக்குன்னு ஒரு டிப்ஸ்லாம் இருக்கும்ல, அதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
வேற என்ன வீடியோலாம் போடலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?
ஓகே.
பாய். நன்றி. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்வது உங்கள் சந்தியா பத்மநாபன்.
எஸ்.
பாய். சும்மா ஃபன் பண்றோம், இதெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க. பாய்.
இப்போ பன் பண்ணுவோம், அப்புறம் ஜாம் பண்ணுவோம்.
ஏன்னா நான் ஏன் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா, வீட்டாண்ட போயிட்டு டெய்லியும்,
போக மாட்டா, போகவே மாட்டா. திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சுனுப்பா.
ஏன்னா இது எல்லாமே வாங்குறதுக்கு இவர் தான் போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வருவாரு.
மக்களே தயவு செஞ்சு போயிடுங்க.
நானும் போவேன். இவர் வேலைக்கு போயிட்டாருன்னா நான் தானே போய் வாங்கிட்டு வரணும். ஸோ எல்லாத்துக்கும் போயிட்டு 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 வர வேண்டியதாக இருக்குது. 10 தடவை ஒன்று வாங்க போவேன், அதை மறந்துட்டு வந்துடுவேன். மறுபடியும் வாங்க போவேன், மறுபடியும் மறந்துட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி தான் நடக்கும். சரி, அதான் எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் வச்சுட்டாக்கா நம்ம எங்கேயும் போக தேவையில்லை அப்படின்ட்டு வாங்கி வச்சாச்சு.
கடை 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வாசலுக்கு வெளியே தான் இருக்குது கடை.
வாசலுக்கு எதிர்க்க தான் வீடு கடை வச்சிருக்காங்க. எங்க ஃப்ளோர்லயே கடை வச்சிருக்காங்க.
அந்த கடைக்கு போக முடியல.
அங்க வேணா இருந்தாலும் என்ன பண்றது, இங்க இருந்து ஒரு 2 வீடு தள்ளி தான் அவங்க வீடு. ஆனா அந்த 2 வீட்டுக்கும் நான் நடந்து நடந்து தானே போயிட்டு வரணும். அப்ப கால் வலிக்கும்ல. நைட் ஆனா கால் வலிக்குது. இவர் தானே அழுத்துறாரு, அதனாலதான்.
ஆமாம், காலை ஏற்றுவார், கையை ஏற்றுவார், சாப்பாடு ஊட்டுவார்.
இந்த வீடியோவை முடித்துக் கொள்வது உங்கள் சந்தியா.
உங்கள் சங்க
காமெடியா இருக்கும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்வது உங்கள் சந்தியா. உன் பேரு சொல்லு, நான் சொன்னோடனே சொல்லணும்.
உங்கள் சங்க ஆ
பத்மநாபன். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்வது உங்கள் சந்தியா
பத்மநாபன்.
அப்படியே தூங்கிடு பாய் போட்டு.